சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இளம் பொருளாக ஒரு பத்து வருஷத்துக்கு பயன்படுத்துகிற வகையில் அட்டகாசமான தலையீத்து கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கிடாரியை வாங்கிக்கலாங்க. கிடாரி விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க. பல் போடாத நல்லா ஆல் பிளாக்கில் வரக்கூடிய அட்டகாசமான கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நிறை மாத சினையாக இருக்குதுங்க. ஒரு பத்து நாளில் மாடு கன்று போடுற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு மடி எடுத்துருக்குன்ட்டுங்க. மடி அட்டகாசமாக மடி எடுத்துக்குதுங்க. இன்னும் பத்து நாள் டைம் இருக்கிறங்காட்டி இன்னும் மடி நல்லா செமக்க மடி வச்சு மாடு கன்று போடுங்க. மாடு பாருங்கள், எப்போவே பல்லே போடல, மாடு எந்த அளவுக்கு நல்லா சைஸில் இருக்குன்ட்டுங்க. நம்ம நின்னோம்னா நம்ம நெஞ்சுக்கு பக்கம் ஹைட்டு நல்லா வருங்க. மாடு குணத்தில் அப்படி ஒரு குணங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், பால் கறந்துக்கலாம். உடம்பு கூச்சமோ மடி கூச்சமோ எந்த ஒரு இதே கிடையாதுங்க. நல்ல மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸ் இருக்குன்னு பாருங்கள். மாடெல்லாம் நைஸ் இருக்குதுங்க. கெடாரி நல்ல இலக்கம் இருக்குதுங்க. இன்னும் அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடு பெருசாகிட்டே போங்க. கறவையும் கூடி வருங்க. தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு டு பாஞ்சு லிட்டர் கறவை திறங்கிறது அசால்ட்டாக கறக்குங்க மாடு. இன்னும் பல்லே போடலைங்க. கெடாரி எந்த அளவுக்கு சைஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல்லுக்கு போகும்போது கெடாரி நல்லா இன்னும் பிரம்மாண்டமாக மாடு வருங்க. இன்னும் அடுத்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா சைஸில் வந்துருங்க. மாடு காம்பு காம்பு கேப் பாருங்க, நல்லா கருங்காம்பில் நல்லா தெளிவான கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் தனி தனி மேய்ச்சல் குணமான லேடிஸ் பராமரிப்புலேயே இருந்த அருமையான கிடாரிங்க. உடம்பு நைஸ் பாருங்கள், உடம்பு எந்த அளவுக்கு நைஸ் இருக்குதுங்க. கிடாரி நல்லா இலக்கம் இருக்குதுங்க. ஒரு இளம் பொருளாக வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு நல்ல மாடாக வாங்கி வ வச்சுருக்கோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்ல மு முகலட்சணங்க, உடம்பு நைஸுங்க, எல்லா பொறுப்பும் நம்ம கிடாரியை தெளிவாக இருக்குதுங்க. இது தவறு தப்புன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு கிடாரி பொறுத்த வரைக்கும் எதுவுமே இருக்காதுங்க. எல்லா பொறுப்புகளோடும் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு பல் போடாத கிடாரி ஒரு பத்து வருஷத்துக்கு பயன்படுத்துகிற வகையில் உங்களுக்கு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக இந்த கிடாரி வந்து நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. சுழி சுத்தம் இது எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. இந்த கிடாரியோட கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலையை முன்ன பின்ன கொஞ்சம் கேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல மாடுகள் தொடர்ந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நம்ம கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.